The eagle is coming, better start running. Blood is rushing, starting and gunning.
உழைப்பு, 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 அதுக்கு பெயர் தான் ஸ்டாலின்.
உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்னை பற்றி சொன்னார். அந்த வகையில் இந்த நாட்டு மக்களுக்காக என் சக்தியை மீறியும் உழைப்பேன், உழைப்பேன், உழைப்பேன் என்று உறுதியளிக்கிறேன்.
மகளிருக்கான விடியல் பயணம்.
சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் அனைத்து மகளிரும் கட்டணமில்லாமல் பயணம் செய்யவும் முதலமைச்சர் ஆணை பிறப்பித்துள்ளார்.
முன்னாடி வந்து என்னோட வருமானத்துல இருந்து ஒரு பங்கு ஆட்டோக்கும் பஸ்ஸுக்குமே செலவாயிட்டு இருந்தது. இந்த இலவச பேருந்து விட்டதால என்னோட 1000 ரூபாய் மிச்சப்படுத்தி என் குழந்தைங்களுக்கு வந்து சத்தான ஆரோக்கியமான உணவுப் பொருளை என்னால வாங்கி தர முடியுது.
10 ரூபாய் கொடுத்து கொடுக்க முடியாத நிலைமையில இருந்தவங்க இப்ப வந்து அந்த பஸ்ல ஏறி போறாங்கன்னா எவ்வளவு பெரிய பெரிய விஷயம். நல்லா பண்ணியிருக்காரு.
இலவச பேருந்து பயண திட்டத்தால் லட்சக்கணக்கான பெண்கள், திருநங்கைகள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் தினம்தோறும் பயனடைந்து வருகின்றனர்.
பசித்த வயிறுகளுக்கு உணவாக, தவித்த வாய்க்கு தண்ணீராக, திக்கற்றவர்களுக்கு திசை காட்டிகளாக, யாரும் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்க போகும் கருணை வடிவமான திட்டம்தான் இந்த காலை உணவு வழங்கக்கூடிய திட்டம்.
நாங்கள் வந்து சிஎம் வந்து பார்த்தது கூட கிடையாது. எங்களோட பொண்ணு வந்து தலைவர் அவர்கள் கூட வந்து உட்கார்ந்து சாப்பிட்ட தருணமாக இருக்கட்டும், அவர் ஊட்டிய தருணமாக இருக்கட்டும், இது வந்து ஒரு வாழ்நாளில் வந்து எங்களோட லைஃப் சாகும் வரைக்கும் வந்து இது வந்து ஒரு மறக்க முடியாத தருணமாக நாங்கள் நினைக்கிறோம்.
இது அரசாங்கம் தருகிற உதவி பணமாக நீங்கள் கருத வேண்டியதில்லை, அது உங்களுடைய உரிமை தொகை.
உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கறது எல்லாருக்கும் அண்ணன் கொடுக்குற மாதிரி அவரு நம்மளுக்கு கொடுக்குறாரு.
மக்களுக்கு லேடிஸுக்கு உதவி பண்ற இந்த 1000 ரூபாய் எல்லாத்துக்கும் உதவியா இருக்குது. ரொம்ப புண்ணியம் ஐயா.
யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய சொந்த காலில் அவர்கள் நிற்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம்தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவிகளின் உயர்கல்வி கனவினை நனவாக்கிட உயர்கல்வி பயிலும் பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும்.
எக்ஸ்ட்ரா எனக்கு தையல் கிளாஸ் போகவும் யூஸ்ஃபுல்லா இருக்கு. வீட்ல ஏதாச்சும் இல்ல அப்படிங்கிற பட்சத்துல என்னால ஹெல்ப் பண்ண முடியுது. என்னுடைய தேவைகளை என்னாலேயே பூர்த்தி பண்ணிக்க முடியுது.
பெண்களுக்கு பொருளாதார விடுதலை என்பது மிக மிக முக்கியம்.
புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம்.
அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற மாணவர்களின் உயர்கல்விக்கு உதவும் தமிழ் புதல்வன் திட்டம்.
ஒரு ஏழையுடைய ஆண்டு வருமானமே வருஷத்துக்கு வந்து 82,000 தான். அதில் பாதி 36,000 3 பேருக்கு. அதுலேயே பாதி வருமானம் வந்து போகுது. அதுலேயே எங்களுக்கு ஒரு பாதி கஷ்டம் போயிடுச்சு, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையா இருக்கக்கூடாது. தடங்கள் ஏற்பட்டா அதை உடைச்செறிஞ்சு மாணவர் சமுதாயம் வெற்றி பெறணும். அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கேன்.
எங்களுக்கு நான் முதல்வன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எக்ஸ்போசர் கிடைச்சது. டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸ்ல வந்து நிறைய கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணாங்க.
அதனால நிறைய பிளேஸ்மெண்ட்டும் எனக்கு ஆஃபர் ஆச்சு.
இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம்ஸ் மூலியமா எனக்கு வந்து ஃபாக்ஸ்கான் கம்பெனில பிளேஸ் ஆனேன்.
நம்ம மாணவர்கள் உயர்கல்வி பயின்று வாழ்க்கையில சிறக்கணும். இதுதான் என்னுடைய கனவு. யார் அடுத்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு யூடியூப் சேனல்ல ஒரு அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
இந்த 1000 ரூபாய் இருக்குதுங்க. ஏதோ வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டியும் நம்ம பெத்த பயம் கொடுக்கலனாலும் ஸ்டாலின் எங்களுக்கு மகனாட்டு இருக்கிறார்.
ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான விவாத நிகழ்ச்சி, அதுல ஒரு சகோதரி பேசியிருக்காங்க.
என்னோட கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். 8 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ரேஷன் கார்டுல இருந்து ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டார். நானும் உடல்நல சரியில்லாம வேலைக்கு போக முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். 8 வருஷமா என்னால ரேஷன் கார்டை மீட்க முடியல. குடும்ப தலைவர்னு அவர் பேர் இருக்கும், நம்பர் அவரோட தான் இருக்கும். அவங்க கார்டும் தர மாட்டாங்க. புது கார்டு வாங்கணும்னா டைவர்ஸ் வாங்கி இருக்கணும். இப்ப டைவர்ஸுக்கு கோர்ட்டு கலைவனா ஏன் உடல்நிலையை பார்ப்பனா? என்னால அது பண்ண முடியல. எல்லா அரசு அலுவலகமும் அலையிறேன், என்னால வாங்க முடியல. ஆனா ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்பதான் வந்து ஒரு ஜீவோ கேள்விப்படுறேன். அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்குது, இந்த மாதிரி பிரச்சனை வர்ற பெண்களுக்கு தாசில்தார் ஆரை இவங்கெல்லாம் போய் விசாரிச்சு உண்மை இருக்கும் பட்சத்தில் தாசில்தாரை முன்னாடி முடிவெடுத்து அவரோட பேரை நீக்கிட்டு அந்த ரேஷன் கார்டு அந்த பொண்ணு கொடுக்கலாம். 5 நிமிஷத்துல அவர் பேரை தூக்கிட்டு என் பேருக்கு போட்டு கொடுத்து எனக்கு கார்டு கொடுத்தாங்க சார்.
இந்த ஏழை அம்மாவின் கண்ணீரை துடைத்தவன் அரசன் தான். என்ன தப்பு?
இப்படி ஏழைகளின் கண்ணீரை துடைச்சு அவங்களோட முகங்கள்ல சிரிப்பை வர வைக்கிறது தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஊக்கமாக நான் எடுத்துக்கிறேன்.
இன்னும் பண்ணுவாரு, மேல மேல பண்ணுவாரு. யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் அசர மாட்டாரு. அவர் சிங்கம் மாதிரி. அவரு
மிக குறுகிய காலத்துல இவ்வளவு திட்டங்களை தீட்டினது ஒட்டுமொத்த இந்தியாவில இப்ப இருக்கிற திமுக அரசா தான் இருக்க முடியும்.
நேர்மை இவர் ஆட்சி தாங்க, மத பிரிவினை ஒழிப்பாங்க, நாடு தமிழ்நாடு வாழ சமத்துவம் தினம் உழைப்பாங்க, வீழட்டும் தூளாகட்டும் வாழட்டும் நம் நாடே, ஆளட்டும் ஆட்சி மொத்தம் மாறட்டும் நம் நாடே. பெரியார் அண்ணா கலைஞர் இவரின் வழியில் இயங்கும் இந்த கழகம். வா எங்கள் தளபதி, காலத்தின் உதயம் வருகனி, வா எங்கள் தளபதி, கோட்டைக்கு நீயே முகவரி.